தங்கம் பல நூற்றாண்டு காலமாகவே உலக பொருளாதாரத்துல மிக முக்கிய பங்கை வந்து வகிச்சுக்கிட்டு இருக்கு. 1970க்கு முன்னாடி உலகம் ஃபுல்லா மானிட்டரி சிஸ்டம் அப்படிங்கிறது கோல்டை பேஸ் பண்ணி தான் இருந்தது. அதுக்கு பேரு கோல்ட் ஸ்டாண்டர்ட் மானிட்டரி சிஸ்டம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு நாடு எவ்வளவு பணம் அச்சடிக்கணும் அப்படிங்கிறது அந்த நாட்டுக்கிட்ட எவ்வளவு தங்கம் இருக்கு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி மட்டும்தான் முடிவு பண்ணப்படுது. அப்ப அச்சடிக்கப்பட்ட பணத்தோட அண்டர்லையிங் அசட்டா கோல்டு தான் இருந்தது. ஆனா அடுத்தடுத்து நடந்த உலக போர்னால எல்லா நாட்டோட எக்கானமியும் ப்ராப்ளம்ல இருந்தது. ஸோ எல்லாவோட எக்கானமியும் வந்து ரிசெஷன் நோக்கி நகர்ந்துட்டு இருந்தது. அப்போ அந்த எக்கானமியோட குரோத்தை வந்து நீங்க ப்ரொபல் பண்ணும் அப்படின்னா எக்கானமிக்குள்ள நிறைய பணத்தை வந்து இன்ஜெக்ட் பண்ண வேண்டிய தேவை இருந்தது. ஆனா அந்த அளவுக்கு கோல்டு வந்து எந்த எக்கானமி கிட்டயும் இல்ல. ஸோ அப்படிங்கிறப்ப 1973ல அமெரிக்காவோட பிரசிடென்டான ரிச்சர்ட் நிக்சன் அப்படிங்கிறவரு ஆல்ரெடி இருக்கிற கோல்ட் ஸ்டாண்டர்டான பிரிட்டன் வுட்ஸ் அப்படிங்கிற அந்த சிஸ்டமை டிஸ்கன்டினியூ பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ இதுதான் உலகத்தோட பொருளாதாரத்துல ஒரு முக்கியமான நிகழ்வா வந்து பார்க்கப்படுது. ஸோ அந்த சிஸ்டமை விட்டுட்டு இப்போ நம்ம ஃபாலோ பண்ற fiatcurrency அப்படிங்கிற இந்த சிஸ்டம்குள்ள வந்து உலகம் வந்து வந்துருச்சு. ஏன்னா யூஎஸ் என்ன பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து தான் உலகத்தோட எக்கானமி வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. இந்த fiatcurrency அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம யூஸ் பண்ற கரன்சி எல்லாமே ஒரு கவர்மெண்ட் ப்ராமிஸ் அடிப்படையில அந்த கவர்மெண்டோட சென்ட்ரல் பேங்க் கொடுக்குற லீகல் டிகிரி அடிப்படையில் தான் வந்து ஒர்க் ஆயிட்டு இருக்கு. அந்த கரன்சிக்குன்னு ஒரு அண்டர்லையிங் அசட் வந்து கிடையாது. ஸோ முன்னாடி இருந்த ருபிக்கு அண்டர்லையிங் அசட்டா கோல்டு இருந்த மாதிரி இப்போ எந்த அண்டர்லையிங் அசட்டும் வந்து கிடையாது. ஸோ இந்த fiatcurrency வந்ததுக்கு அப்புறம் கோல்டோட ரோல் வந்து குறைஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல. இந்த fiatcurrency சிஸ்டம்குள்ள கோல்டு தனக்குன்னு ஒரு புது ரோலை வந்து எடுத்துக்கிச்சு. அது என்ன அப்படின்னா, எல்லா நாடுமே தங்களோட சென்ட்ரல் பேங்க்ஸ் மூலமா ஃபாரெக்ஸ் ரிசர்வ் அப்படின்னு சொல்லி ஒன்ன மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல பார்த்தோம் அப்படின்னா மற்ற நாடோட கரன்சிஸ், ட்ரெஷரி அக்கவுண்ட்ஸ், அது மட்டும் இல்லாம கோல்டும் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. உலகம் ஃபுல்லா ரிசர்வ் கரன்சியா பார்க்கப்படுற ரெண்டு கரன்சி என்ன அப்படின்னா, ஒன்னு டாலர், இன்னொன்னு கோல்டு. ஸோ கிட்டத்தட்ட உலகத்துல எல்லா கண்ட்ரியுமே கோல்டை வந்து ஒரு ரிசர்வ் கரன்சியாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு RBI எடுத்தோம் அப்படின்னா 2024ல $65.7 பில்லியன் ஒர்த் ஆஃப் கோல்டு வந்து அவங்களோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல வந்து வச்சிருக்காங்க. அதுவே 2025ல $90 பில்லியன் கிட்ட ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல அவங்க கோல்டா வச்சிருக்காங்க. ஸோ கோல்டு வந்து அந்த கோல்ட் ஸ்டாண்டர்ட்லயும் சரி, இப்ப இருக்கிற fiatcurrency ஸ்டாண்டர்ட்லயும் சரி, உலக பொருளாதாரத்துல முக்கியமான பங்கை வகிச்சுக்கிட்டே இருக்கு.